இருபதாயிரம் ரிங்கேட் பணம் கேட்டதாக சந்தேகத்தின் பெயரில் நிருபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். தான்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்தார். வெளிநாட்டு தொழிலாளர் முகவரிடமிருந்து லஞ்சம் பெற்றதாக மலேசியா கினி பத்திரிகையாளர் பி நந்தகுமார் கைது செய்யப்பட்டதை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைவர் அசாம் பாக்கி உறுதிப்படுத்தியுள்ளார். பாகிஸ்தானிய அந்நிய தொழிலாளர் முகவரிடமிருந்து இருபதாயிரம் ரிங்கேட் பணம் கேட்டதாக சந்தேகத்தின் பேரில் சம்பந்தப்பட்ட நிருபர் கைது பிடிபட்டார் என்று கூறப்பட்டது. சட்டவிரோத தொழிலாளர்களை கடத்துவது தொடர்பான கட்டுரைகளை வெளியிடாமல் இருக்க சம்பந்தப்பட்ட ஊடகவியலாளர் லஞ்சம் கேட்டதாக நம்பப்படுவதாக அவர் தெரிவித்தார். நேற்று இரவு சுமார் பதினோரு மணியளவில் ஷாலாமில் உள்ள ஒரு ஹோட்டலில் அவர் கைது செய்யப்பட்டார். அந்நிய தொழிலாளர் பிரச்சினையை வெளிப்படுத்தும் செய்தி அறிக்கைகள் தொடர்பாக அவர் கைது செய்யப்படவில்லை. மாறாக ஊழல் வழக்குகள் தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அவர் விளக்கினார். ஊழல் குற்றவியல் ஈராயிரத்தி ஒன்பது ஆண்டு பிரிவு பதினாறு ஏ ஏயின் கீழ் லஞ்சம் கோரியது மற்றும் பெற்றதற்கான விசாரணை தொடர்பில் நான்கு நாட்கள் காவலில் வைக்க எம்ஏசிசியின் கோரிக்கையை புத்ராஜெயா மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது.